Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். சின்ன வயசுலேயே உங்களுக்கு நரமுடி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இந்த ஹேர் பேக்கை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த ஹேர் பேக்கை 3 மாதத்துக்கு தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நரமுடியெல்லாம் கருப்பாக மாறிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமே வரக்கூடிய முடி கூட உங்களுக்கு கருப்பாக தான் முளைக்கும். சரி வாங்க, இப்போ என்ன அந்த ஹேர் பேக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த ஹேர் பேக்குக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி. கடுக்காய் பொடி மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நரமுடியை கருப்பாக்கிறதுக்கும், பொடுகு தொல்லையெல்லாம் இருந்தால் அதை போக்குறதுக்கும், முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கடுக்காய் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்கள் முடியோட வளர்ச்சி தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துக்கிறேன். இது கூட நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயில் அதிக அளவு விட்டமின் சி இருக்கிறனால இது நல்ல ஒரு முடிக்கு ஸ்ட்ராங்னஸை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலையும் கம்மி பண்ணுது. நெல்லிக்காய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி எடுத்துக்கோங்க. வெந்தயம் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல கூலிங் கொடுக்கும். உங்களுக்கு கூலிங்கான பாடி அடிக்கடி சளி பிடிக்கும் அப்படின்னா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் இதை எடுத்துக்கல, நீங்கள் வேணும்னா எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் நம்ம சேர்த்துக்கும் போது தலைமுடிக்கு ஒரு நல்ல டெக்ஸ்டர் கொடுக்குது. அதனால் கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கடைசியாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இந்த ஹேர் பேக்கில் நான் ஏன் லெமன் ஜூஸ் சேர்க்குறேன்னா, உங்களுக்கு அதிகப்படியான பொடுகு இருக்குது, இல்லை அரிப்பு இருக்குது, அப்பப்போ கொப்பளங்கள்லாம் தலையில் வரும் அப்படின்னா இந்த லெமன் ஜூஸை நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வெயில் காலத்தில் அதிகமாக தலையில் வேர்க்கும்போது உங்களுக்கு அடிக்கடி பொடுகு வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலையில் அரிப்பும் ஏற்படும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸ் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதை டைரெக்டாக கூட அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஹேர் பேக்காகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஹேர் பேக் ரெடி ஆகிடுச்சு. கடுக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறனால இந்த ஹேர் பேக் லிக்விடாக இல்லாமல் நல்ல ஒரு சாலிடாக இருக்குது. எப்படி நம்ம தலையில் ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். எங்கெல்லாம் நரமுடி அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நரமுடி எப்போவுமே பிடுங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை பிடுங்குனீங்கன்னா நிறையா வர வாய்ப்பு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் பிடுங்கினனால எனக்கு அந்த ஏரியாவில் மட்டும் அதிகமான நரமுடி இருக்குது. கொஞ்சமாக ஹேர் பேக் எடுத்துக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு நரமுடி இருக்கோ அந்த பகுதியிலெல்லாம் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நரமுடி இருக்கிற இடம் மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கேல்ப் ஃபுல்லாக இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் கொடுத்துருங்க.
அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு காஞ்சு வந்துடும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்போவும் யூஸ் பண்ணுற ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிடலாம். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் 3 மாதத்துக்கு கண்டினியூவாக பண்ணணும். அதாவது வாரத்தில் 2 நாள் இல்லைனா 3 நாள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லாமல் நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணுறனால எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நரமுடி சுத்தமாக இருக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.